Hello world for ever. சளி மாத்திரைகள்லாம் நம்மளாம் சளி பிடிச்சோன்னா கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கிட்டு இல்லை மெடிக்கல் ஷாப்ல இருந்து வாங்கி வச்சுட்டு நம்மளாம் எடுத்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. டாக்டரோடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நம்ம எந்த ஒரு டேப்லெட்டுமே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ அப்படி எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு தெரியாமல் ஒரு சில சைடு எஃபெக்டை வந்து உண்டு பண்ணும். ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஏன்னா நீங்கள் ஒரு மனசோர்வில் இருக்கும்போது ஒரு Cetirizine ஒரு டேப்லெட்டை வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மனசோர்வை தான் உண்டு பண்ணும். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த டேப்லெட் யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்தெந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வந்து உண்டு பண்ணும், சளி மாத்திரைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி இது சைடு எஃபெக்ட் வந்து உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi Pandi statement. So இப்போ வந்து நீங்கள் சளி பிடிச்சிருக்கு இல்லை அலர்ஜி உங்கள் உடம்புல ஏற்படுது அப்படின்னா நீங்கள் வந்து Cetirizine டேப்லெட் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறீங்க, இல்லை Levocetirizine வந்து கொடுக்குறாங்க, இல்லைன்னா Montelukast இந்த மாதிரி டேப்லெட்டை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது ஸோ இதோடைய சைடு எஃபெக்ட் என்ன எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த டேப்லெட்லாம் யூஸ் பண்ணிட்டு இதெல்லாம் நைட்டில் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி யூஸ் பண்ணாலும் பகலில் டிரைவிங் எல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு தூக்கம், மனசோர்வு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நமக்கு வந்து உண்டு பண்ணும். ஸோ அப்போ வந்து டிப்ரெஷன் இருக்கக்கூடிய ஒரு நபர் மறுபடியும் இந்த Cetirizine இல்லை Levocetirizine, Montelukast இந்த மாதிரி டேப்லெட்டை வந்து மறுபடியும் எடுத்துக்கொள்ளும் போது மறுபடியும் டிப்ரெஷன் அதிகமாக தான் வரும். ஸோ இந்த டேப்லெட் வந்து எதுக்கு வந்து Cetirizine வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எதுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ சளி பிடிச்சிச்சுன்னா நீர்த்துவளைகள் வந்து மூக்கு வழியாக வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்டமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மூக்கு வழியாக இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் கண்டென்ட் இருந்து கெமிக்கல் வந்து சுரக்கிறது. ஸோ அந்த ஹிஸ்டமைனை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய பவர் தான் வந்து இந்த Levocetirizine, Cetirizine, Montelukast இந்த மாதிரி டேப்லெட்டுக்கெல்லாம் வந்து இருக்கு. ஸோ அதை வந்து கம்மி பண்ணுறதுனால இந்த டேப்லெட் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. பட் நம்மளாம் வாண்டடா ஸோ டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, ஸோ அவங்க உங்களுக்கு என்ன வெயிட் இருக்குது, ஸோ உங்களுக்கு என்ன ஏஜ், என்ன பாலினம், ஸோ நீங்கள் கர்ப்பிணி பெண்களா, ஸோ இல்லை வந்து பாலூட்டும் தாய்மார்களா, ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்றவாறு, ஸோ இந்த மாதிரி தான் வந்து அவங்க வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ நம்மளாம் வந்து வாண்டடாக வந்து நமக்கு திடீர்னு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேராசிட்டமால், அமாக்சிலின் நிறையா இருக்குது. பட் இந்த மாதிரி டேப்லெட் வந்து நம்மளே எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து நமக்கு எந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம உடம்புல எந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஸோ மனசோர்வு ரொம்ப இருக்கா, ரொம்ப வந்து டயர்டான சுச்சுவேஷனில் இருக்கமா, ஸோ வந்து எப்படி சளி பிடிச்சிருக்கு, ஸோ அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர்கிட்ட ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது டாக்டர் வந்து அவங்க தான் நமக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க டேப்லெட். நம்மளா திடீர்னு எந்த ஒரு மாத்திரையுமே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ அப்படி எடுக்கும்போது சின்ன சின்ன சைடு எஃபெக்டாக இருந்தாலும் அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நம்மளுடைய உடம்பு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மையும் கூட. ஸோ அதனால நீங்கள் எந்த ஒரு டேப்லெட்டாக இருந்தாலும் டாக்டரோடைய ப்ரிஸ்கிரிப்ஷனோட கண்டிப்பாக எடுத்துக்க, டாக்டரோடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ நம்மளாம் வாண்டடாக வந்து போயிட்டு நமக்கு ஒரு டேப்லெட் பற்றி தெரியுது அப்படின்னு சொல்லி நம்மளாம் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு சின்ன சின்ன சைடு எஃபெக்ட் வந்து பெரிய அளவில் வந்து கொண்டு போய் விடும், பெரிய ரிஸ்க்கை வந்து நம்ம சந்திப்போம். ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம இந்த மாதிரி சளி பிரச்சனைகள், ஸோ இதுக்கெல்லாம் வந்து இயற்கை வழியில வந்து இந்த துளசி இந்த மாதிரி இயற்கை தாவரங்கள், இயற்கை மூலிகை பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு சில நிவாரணம் கிடைக்கும். ஏன்னா சளியெல்லாம் வந்து மூணுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே தான் வந்து இருக்கும். ஸோ அது வந்து சாதாரணமாக இருந்துச்சுன்னா, சம் டிசீஸ் இல்லாமல் இருந்து நமக்கு சாதாரண ஒரு சளி வந்து அவ்வளோ நாள் தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து ஆவி பிடிக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன வழியில் வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ அப்படி வந்து முடியாத இக்கட்டான சுச்சுவேஷனில் டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் படி டாக்டர் சொல்லக்கூடிய டேப்லெட் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸான இன்ஃபர்மேஷன். ஸோ இது ரிலேட்டடான சின்ன இன்ஃபர்மேஷன் பா. ஓகே, அடுத்த வேலை மீட் பண்ணலாம். Okay, bye.